METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
பாஜக முதல்வர் பதவி பறிபோகிறது. மகாராஷ்டிராவில் ஆட்சி காலி. உச்சத்திற்கு போகும் அரசியல் குழப்பம்.
மகாராஷ்டிராவில் ஆளும் என்டிஏ கூட்டணியில் சிறு விரிசல் ஏற்பட்டிருந்தது. இந்த சிறிய விரிசல் இப்போது மிகப்பெரிய பிளவை நோக்கிச் செல்வது போலவே தெரிகிறது. அம்மாநில முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கும் சூழலில் அவரை நீக்கிவிட்டு வேறு ஒருவரை முதல்வர் பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ளன.
மகாராஷ்டிராவில் இப்போது என்டிஏ கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. பட்னாவிஸ் முதல்வராக இருக்கும் சூழலில் கூட்டணியில் உள்ள ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகியோருக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அங்கு பெரிதாக எந்த ஒரு குழப்பமும் ஆட்சி நடந்து வந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாகவே மகாராஷ்டிராவில் அரசியல் சூழல் மெல்ல மாறி வருவது போல தெரிகிறது. அங்கு ஆளும் என்டிஏ கூட்டணியில் இருக்கும் பாஜக மற்றும் சிவசேனா இடையே மோதல் அதிகரித்து வருகிறது. அடுத்த வாரம் அங்கு உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் நிலையில் அதில் பாஜகவும் சிவசேனாவும் தனித்தே போட்டியிடுகிறது. அதாவது மாநிலத்தில் ஆளும் கூட்டணியில் இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தல்களில் இந்த கட்சிகள் தனித்தே போட்டியிடுகிறது. இதற்கான பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் சிவசேனா பாஜக இடையேயான மோதல் அதிகரித்துள்ளது. இரு தரப்புமே எதிர்த்தரப்பை விமர்சித்து கருத்துக்களை கூறி வருகிறது. குறிப்பாக ஷிண்டே ஆதரவாளர்கள் மீண்டும் அவர் மாநில முதல்வராவார் என வெளிப்படையாக கூறி வருகின்றனர். 2024 நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் சிவசேனாவை விட பாஜக அதிகம் இடங்களில் வென்றது. இதனால் ஷிண்டே வேறு வழியில்லாமல் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். பட்னாவிஸ் முதல்வராக பதவியேற்ற நிலையில் ஷிண்டே துணை முதல்வரானார். இப்போது ஓராண்டு ஆகிவிட்ட நிலையில் ஷிண்டே இழந்த முதலமைச்சர் பதவியை மீண்டும் பெற விரும்புவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்று சிவசேனாவைச் சேர்ந்த மகாராஷ்டிரா கல்வி அமைச்சர் தாதா பூசே சமீபத்தில் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஒரு கூட்டத்தில் பேசிய அவர், முன்பு மகாராஷ்டிரா இதுவரை ஷிண்டேவை போன்ற ஒரு முதலமைச்சரை கண்டதில்லை, எதிர்காலத்திலும் பார்க்க முடியாது. இதன் காரணமாகவே இப்போதும் மக்களிடம் போய் யார் முதல்வர் என்று கேட்டால் ஏக்நாத் ஷிண்டே தான் தங்கள் முதலமைச்சர் என்று கூறுவார்கள். எனவே நிச்சயம் ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் மகாராஷ்டிராவை வழிநடத்துவார் என்றார். தாதா பூசேவின் இந்த பேச்சு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அவரது இந்த நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏற்கனவே இருதரப்பிற்கும் இடையில் மோதல் வெடித்துள்ள நிலையில் பட்னாவிஸை மாற்ற வேண்டும் என்பது போல பூசே நேரடியாக பேசியிருக்கிறார். இதன் மூலம் இரு தரப்பிற்கும் இடையே விரிசல் ஏற்பட்டது தெளிவாகவே தெரிகிறது. மேலும் சிவசேனா எம்எல்ஏ நீலேஷ் ராணே பாஜக மீது மற்றொரு பகீர் குற்றச்சாட்டையும் முன்வைத்தார். அதாவது பாஜக நிர்வாகி விஜய் கெனவடேகரின் வீட்டில் இருந்து 25 லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாக அவர் கூறி பரபரப்பை கிளப்பினார். இந்த பணத்தை பாஜக வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதாகவும் அவர் சாடினார். அதாவது பாஜக தேர்தலில் முறைகேடு செய்வதாக கூட்டணி கட்சியான ஷிண்டே தரப்பே குற்றம் சாட்டியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.